பெரிய பசுமை நிறைந்த ஒரு காடு. அங்கு எப்போதும் பறவைகளின் குரலும் ஓடும் நீரின் சத்தமும் புல்வெளிகளின் நறுமணமும் சூழ்ந்திருந்தது. அந்தக் காட்டில் வாழ்ந்த அனைத்து உயிர்களுக்கும் அந்த இடம் ஓர் அழகான இல்லம். அந்தக் காட்டின் மையத்தில் ஒரு சிறிய ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. நீரின் மேல் சூரிய ஒளி பிரதிபலித்து வைரங்கள் மின்னும் போல தெரிந்தது. விலங்குகள் எல்லாம் அங்கே தான் வந்து தண்ணீர் குடிப்பதும் ஓய்வெடுப்பதும் வழக்கம். அதே இடத்தின் அருகே ஒரு மிகச் சிறிய எறும்பு, சின்னி, உணவைக் கண்டுபிடிக்க தினமும் அலைந்து திரிந்தது. அது மிகவும் உழைப்பாளி, எதற்கும் அஞ்சி ஓடாத துணிச்சலான எறும்பு. ஒரு மதிய நேரத்தில் சின்னி உணவு தேடிக் கொண்டிருந்தபோது தண்ணீர் குடிக்க ஆற்றின் அருகே வந்தது. ஆனால் அதற்குத் தெரியவில்லை. ஆற்றின் ஓரம் மெதுவாக சலசலப்பாக நனைந்து வழுக்கி கிடந்தது. சின்னி முன்னுக்கு ஒரு அடியை வைத்ததும் சடாக்! அது வழுக்கி நேராக நீருக்குள் விழுந்துவிட்டது. அந்தச் சமயம் நீர் அவளை சுழற்றி கீழே இழுத்துச் செல்ல ஆரம்பித்தது. சின்னி தன் உயிர் தப்பிப்பது எப்படி என்று தெரியாமல் தத்தளித்தது. அதன் சிறிய கால்கள் நீரில் அடிக்கடி அசைந்தாலும் அதற்கு ஓரம் எட்டவில்லை. நீரின் ஓசை பெரிதாகக் கேட்டு அது பயப்படத் தொடங்கியது. யாராவது எனக்கு தாய் வாங்க, நான் மூழ்கப் போகிறேன் என்று உள்ளுக்குள் கூவியது. அதே நேரத்தில் அந்த ஆற்றின் மேல் இருந்த ஒரு மரத்தின் கிளைகளில் அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்த ஒரு அழகான பறவை, மயிலான், கீழே நடப்பதை கவனித்தது. அது சிறிய எறும்பு தண்ணீரில் அடித்துச் செல்லப்படுவதைப் பார்த்ததும் உடனே உதவ வேண்டும் என்று முடிவெடுத்தது. இந்த குட்டி எறும்பு உயிர் தப்ப முடியாது. நான் தள்ளிப்போனால் முடிந்தே போச்சு என்று பறவை மனதில் நினைத்தது. அது தனது அலகால் ஒரு பெரிய பச்சை இலையை பிடித்து நீரில் மிதக்கும் வகையில் நேராக சின்னியின் அருகே போட்டது. அந்த இலை நீரில் மிதந்து சின்னியின் அருகில் சரியாக வந்தது. சின்னி இன்னும் தத்தளித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இலை அதைத் தடுக்கும் வரை அசைந்து வந்தது. சின்னி பார்த்ததும் கண்களில் நம்பிக்கையோடு அது இலை மேல் தன்னை முழு வலிமையால் ஏற்றிக்கொண்டது. இப்போது அது பாதுகாப்பாக இருந்தது. நீர் ஓரமாக வந்ததும் சின்னி எவ்வளவு நன்றியோடு அந்த பறவையை பார்த்ததென்றால், அது உடனே தன் மனதில் நினைத்தது, இந்த பறவை இன்று எனது உயிரைக் காப்பாற்றியது. நான் வாழ்நாளும் மறக்க மாட்டேன். குட். பறவை சிரித்தபடி, நீ ஓகே தானே என எண்ணியபடி பறந்து சென்று விட்டது. அந்த நாளிலிருந்து சின்னி இப்பறவையையே தனது பெரிய தோழன் என்று நினைத்தது. ஆனால் இந்த காட்டில் எல்லோரும் நல்லவர்களே இல்லை.
சில நாட்கள் கழித்து காடு அமைதியாக இருந்த ஒரு காலை. சூரியன் மெதுவாக ஒளிர்ந்து காற்று மரங்களை மெல்ல ஆடச் செய்தது. அந்த நேரத்தில் ஒரு மனிதன், ஒரு வேட்டைக்காரன், காட்டுக்குள் நுழைந்தான். அவனின் கையில் ஒரு நீண்ட துப்பாக்கி. அவன் மிகவும் திறமையான வேட்டைக்காரன். பறவைகளை வேட்டையாடுவது அவனின் பழக்கம். அவன் மெதுவாக மரத்தின் கீழே நிழலில் மறைந்து மேல் கிளையில் தூங்கிக் கொண்டிருந்த மயிலான் பறவையை பார்த்தான். பறவை அன்றைய தினம் நிறைய பறந்து சோர்ந்திருந்தது. காற்றின் தாலாட்டில் மெதுவாக கண்களை மூடியிருந்தது. வேட்டைக்காரன் வாய்ப்பை பார்த்து மிகவும் மெதுவாக தனது துப்பாக்கியை உயர்த்தினான். அவன் குறியை ஒரு முறை, இரண்டு முறை சரி பார்த்தான். இது எனக்கு ஒரு சரியான இலக்கு என்று மனதில் சிரித்தான். அந்த நேரமே அதே இடத்தில் அருகே உணவு தேடி வந்த சின்னி எறும்பு அந்த வேட்டைக்காரனை பார்த்தது. அவன் என்ன செய்யப் போகிறான் என்பதை புரிந்ததும் சின்னி உள்ளுக்குள் நடுங்கியது. பறவையே என் நண்பனைக் கொல்லப் போகிறானா? சின்னிக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அது மிகவும் சிறியது. அவன் துப்பாக்கியை நிறுத்த சொல்ல முடியாது. அது ஒன்றும் செய்யாமல் இருந்தால் பறவை உயிரிழக்கப் போகிறது. சின்னி தன்னிடம் ஒரு விஷயம் மட்டும் நினைத்தது, அவன் துப்பாக்கி சுடக்கூடாது. எப்படியோ அதைத் தடுக்க வேண்டும். அது விரைவாக வேட்டைக்காரனின் காலில் ஏறி மேல் வரை ஏறியது. அவன் துப்பாக்கியை குறியை வைத்து பிடித்திருந்த நேரத்தில் கட்ஸ் எறும்பு வேட்டைக்காரனின் கையை வலி கொள்ளும் வகையில் கடித்தது. ஐயோ என்று வேட்டைக்காரன் திடீரென கையை நழுவ விட்டான். துப்பாக்கி தவறான திசையில் சுட்டது. சத்தம் பெரியதாக ஒலித்தது. மரத்திலிருந்த பறவை பயந்து விழித்துக் கொண்டு உடனே பறந்து வெகுதூரம் பறந்தது. வேட்டைக்காரன் கோபமாக, யார் என்னை கடித்தது என்று பார்த்தான். காலில் தன் சிறிய எறும்பைக் கண்டதும் அதை தட்டி அகற்றி ஓடத் தொடங்கினான். ஆனால் அதற்கெல்லாம் சின்னிக்கு கவலையில்லை. அது மேலே பறந்து செல்லும் மயிலான் பறவையை பார்த்து மகிழ்ச்சியடைந்தது. பறவை தூரத்தில் நின்று கீழே சின்னியை நோக்கி பார்த்தது. அதற்கு எல்லாம் புரிந்திருந்தது. அது சின்னிக்குச் சொன்னது, நான் உன் உயிரைக் காப்பாற்றினேன். இன்று நீ என் உயிரைக் காப்பாற்றினாய். இதுதான் நட்பு. இதுதான் நன்றி. நாம் எவ்வளவு சிறியவராக இருந்தாலும் ஒரு உயிரைக் காப்பாற்ற பெரிய செயல் செய்ய முடியும். சின்னி சிரித்தது. அது எவ்வளவு சிறிய உயிரானாலும் அந்த நாளில் அது பெரிய உதவி செய்தது. பறவை வானில் பறக்க, எறும்பு காட்டின் பாதையில் ஓட, அவர்கள் இருவரும் தங்களுக்குள் உருவான அந்த நட்பை மனத்தில் வைத்து பிரிந்தனர். அந்த நாள் முதல் அந்தக் காடு ஒரு பெரிய பாடத்தை நினைவில் வைத்துக் கொண்டது. சிறிய உதவியும் ஒருவரின் உயிரைக் காப்பாற்றலாம். நன்றி எப்படி திரும்ப வருகிறது என்பதை இயற்கைதான் நமக்கு கற்றுக் கொடுக்கும்.
எந்த உயிரும் நேரத்தில் செய்யும் நல்ல செயலால் பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும்.